லே தங்கங்களா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா சூப்பரான சால மீன் குழம்பு. நாவுக்கு ருசியாக க்ளீனாக இருக்குது. ஆனால் அப்பம்போது ஒரு நோக்கா பெருசில் இருக்கும் சால மீன். இப்போ பாருங்க, ஐயர குஞ்சு பெருசில் இருக்கு. இவ்வளோதான். இது என்னென்னா, முதல் மரியாதையில் நம்ம சிவாஜி ஐயா இருக்கார்லா, அவர் இப்படி தான் இப்போ சாப்பிட்டு பாருலா, இதே மாதிரி தான் சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு சால மீன். நீங்கள் எல்லாரும் எப்படி சாப்பிடுதேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஜம்முன்னு மதியம் சாப்பாடு வந்துருக்கு. அவங்க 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 வீட்டில் நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க, நல்லா இருங்க.